அன்பான உறவுகள் அனைவரையும் என்ன ஒரு பதிவில் உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் கலந்த உரையாட விரும்பும் விஷயம், எங்கள் துன்பத்துக்கு காரணம் இருக்கின்றதா? எங்கள் துன்பத்துக்கு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கின்றதா? அடிப்படையில் நாங்கள் எல்லாரும் சொல்கிறது என்ன? ஆசையே எங்கள் துன்பத்துக்கு அடிப்படை காரணம். ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்பது பாதியுண்மை. ஆசையே இன்பத்துக்கு காரணம் என்பது பாதியுண்மை. இப்படித்தான் எங்களோட அறியாமையிலேயே நாங்கள் துன்பத்தை பற்றியும் துன்பத்துக்கான காரணத்தையும் பற்றி நாங்கள் எங்களுக்குள்ளேயே நாங்கள் ஒரு ஸ்டோரியை சொல்லி அந்த ஸ்டோரியை நம்பி அப்படியே ஒரு அறியாமையிலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். உண்மையில் நீங்களே உங்களுக்குள்ள அடிப்படையில் ஒரு கொஷனை கேளுங்க. ஏன் இந்த கொஷன் வருகுது? எங்களுக்கு துன்பத்துக்கு காரணம் இருக்குதா, ஒரு நோக்கம் இருக்குதா என்று ஏன் கொஷன் வருகுது? எங்களோட உண்மைத்தன்மையை மறந்து நாங்கள் இந்த ஒரு மட்டும் நிலையற்ற உடம்பும் இந்த ஒரு மனதும் என்று நிற்கிறதான இந்த கொஷனே வருகுது. இல்லையண்டா அந்த கொஷனே வராது. எங்களோட உண்மையான இயற்கை தன்மையை தெரிஞ்சால் இந்த கொஷன் வாரத்துக்கானே அங்கே ஒரு சந்தர்ப்பம் இல்லை. அப்போ இந்த கொஷன் அடிப்படையில் எழுகிறதுக்கு காரணமே எங்களோட அறியாமை. தற்போதைய நிச்சயமற்ற காலங்களில் நாம் ஏன் கஷ்டப்படுகிறோம் என்பது நமக்கு தெரியாது. பெரும்பாலான மக்கள் நாங்கள் வாழ்நாளில் ஏதோ ஒரு கட்டத்தில் துன்பத்தை அனுபவிச்சிருக்கின்றோம். துன்பம் என்றது எங்களோட வாழ்க்கையில் ஒரு மர்மமான ஒரு பொருள். ஏனெண்டா ஏன் நாங்கள் துன்பப்படுறோம்ன்றதே எங்களால் அறிய முடியாது. அது எங்களோட அறியாமை அறியாமையில் இருந்து கொண்டே நாங்கள் ஒரு மர்மம், அதை என்னென்று தெரியாமல் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் நம்முடைய துன்பத்தை நாங்கள் ஒரு சுய விசாரணை செய்து பார்த்தால் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், துன்பம்ண்டா என்ன? இப்போ துன்பம்ண்டு நீங்கள் சொல்லிக்க என்ன சொல்லுவீனா, ஓ கடவுள் எங்களை துன்பத்தை தாரார், ஏனெண்டா நாங்கள் இப்போ முந்தி செஞ்ச பாவங்களுக்காக நாங்கள் அனுபவிக்கிறோம் சொல்லுவினோம். இல்லையெண்டா நாங்கள் துன்பப்படுறோம் ஏனெண்டா எங்களை அடுத்தொரு நிலைக்கு கொண்டு போகிறதுக்காக கடவுள் எங்களை தயார்படுத்துகிறேன்னு சொல்லுவோம். சொல்கிறோம். அதே சேம் மக்கள் என்ன சொல்லுவினோம், கடவுள் என்பது ஒரு அன்பு என்று சொல்லுவோம். அப்போ கடவுள் ஒரு அன்புன்னு சொன்னால் என்னென்று கடவுளால் என்னோரால் கஷ்டப்படுத்த முடியும்? இதெல்லாம் எங்களோட ஒரு அறியாமை, எங்களோட அறியாமையிலேயே நாங்கள் இப்படியான ஒரு ஸ்டோரியல் கதையில எங்களுக்கே சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் என்னத்தை செய்கிறீல, ஒரு நாளும் துன்பம் ஒன்று ஒரு விஷயத்தை நாங்கள் ஆராய்ச்சி செய்கிறீல. அதை ஆராய்ச்சி செய்யாமல் இந்த வாழ்க்கையில் நாங்கள் இப்படியான ஒரு கதையிலேயே சொல்லி கேட்டுக்கொண்டே அப்படியே வாழ்ந்து கொண்டு வாரம். என்ன உண்மையில் நீங்கள் உங்களோட துன்பத்தை எடுத்து கேள்வி கேட்டு பாருங்கோ, துன்பம்டா என்ன? யார் அந்த துன்பத்தை அனுபவிக்கிறார்? உண்மையில் உங்களுக்குள்ள ஒரு ஆள், ஒரு பர்சன் இருந்து உண்மையில துன்பத்தை அனுபவிக்கிறாரா? அதுக்கான உண்மையான ஆன்சர் இல்லை. அது உங்களுக்கே தெரியும். அது என்ன காரணம்? நான் முதல் சொன்ன மாதிரி இந்த ஏன் நாங்கள் துன்பத்தை அனுபவிக்கிறோம்? எங்களோட உண்மைத்தன்மையை மறந்துட்டோம். நாங்கள் நினைக்கிறோம் எங்களோட உணர்ச்சியாலும் இந்த உடம்பும் எங்களோட மனதும் நாங்கள் தான், அதில் தான் இந்த துன்பம். அப்போ அப்படி என்று நாங்கள் நினைச்சோன்னு என்ன செய்கிறோம்? ஒரு மாயில வாழ்கிறோம். மாயில வாழ்ன்றதுல என்ன செய்கிறோம்? நாங்கள் எங்களோட சந்தோஷத்தை, எங்களோட ஹாப்பினஸை வெளியில் இருக்கிற ஒரு பொருளையோ வெளியில் இருக்கிற ஒரு நபர்லையோ நாங்கள் அதை தேடுறோம். ஒரு நாளும் நாங்கள் வெளியில் இருக்கிற விஷயத்திலேயோ இல்லாட்டா வெளியில் இருக்கிற ஒரு நபரிலேயோ நாங்கள் ஹாப்பினஸை ஒரு நாளும் அடைய முடியாது. நீங்கள் யாருன்ற ஒரு கொஷனை கேட்டால் அங்கே ஒரு ஆள் இல்லை. அது அது என்னதுக்கு சமனானது என்றால் ஒரு காணல் நீர், ஒரு மாய, அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் மட்டும்தான். அதே மாதிரி தான் எங்களோட துன்பத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம் என்று சொல்றது அந்த காணல் நீருக்கு நிகரானது. ஆனால் துன்பத்தை அனுபவிக்கிறீங்களோ? ஓ, ஆனால் அங்கே என்ன மாய? அங்கே ஒரு ஆள் இருந்து அனுபவிக்கிறார் என்றதுதான் மாய, எங்களோட அறியாமை.
துன்பம் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். காணல் நீரில் கண் தண்ணீர் இருக்கிற மாதிரி நாங்கள் துன்பத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். நான் அதை இல்லை என்று சொல்லல. ஆனால் அதில் எங்கே மாயை இருக்குண்டா, அங்கே ஒரு ஆள் எங்களுக்குள்ளே இருந்து அனுபவிக்கிறார் என்று சொல்கிறோமே, அது ஒரு மாயை. அது எங்களோட அறியாத்தன்மை. ஏன் அறியாத்தன்மை? நீங்கள் உங்களோட அனுபவத்தையே கொஷின் பண்ணி பாருங்கவான். உங்களுக்குள்ள ஒரு ஆளண்டு இருக்கிறாரா? நீங்கள் சொல்கிற ஒரு ஆளுன்றது நீங்கள் சொல்கிற ஒரு பேரும் உங்களோட உணர்ச்சிகளும் உங்களோட கடந்த கால ஞாபகங்களும் நினைவுகளும் அவ்வளவுந்தான் நீங்கள். அப்போ அங்கே ஒரு ஆள் இல்லை. அதான் சொல்லுவினம் ஆன்மீகத்தில் துன்பம்ன்றது ஒரு மாய. துன்பம் அதை நாங்கள் பிழையா நினைக்கிறது எங்களோட அறியாமையில் என்னென்றா துன்பம் அனுபவம் ஒரு மாயண்டுனோ. துன்ப அனுபவம் ரியல், ஏனெண்டா அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் அங்கே ஒரு ஆள் இருந்து அனுபவிக்கிறவன்னு சொல்கிறோமோ அதுதான் மாய. இப்போ அந்த அதுதான் எங்களோட அறியாமை. உண்மையில் நம்முடைய துன்பத்துக்கான காரணமோ நோக்கம் என்ன என்ற நாங்கள் அறிய வேணுமெண்டா, முதலாவது நாங்கள் அனைவரும் இந்த உடல்களாகவும் இந்த மனங்களாகவும் வாழ்க்கையில் நாங்கள் என்னத்தை தேடுறோம்? நாங்கள் எல்லாருமே தேடுற ஒரே ஒரு விஷயந்தான் மகிழ்ச்சி, சந்தோஷம். ஏதோ ஒரு வழியில் நாங்கள் தேடுறது அதுதான். அப்போ நீங்கள் முதலாவது எங்களோட துன்பத்துக்கான காரணமோ என்ன ஒரு நோக்கம் இருக்குன்றதுக்கு முதல் நாங்கள் வாழ்க்கையில் என்னத்தை தேடுறோம்? மகிழ்ச்சி. அந்த ஒரு மகிழ்ச்சியை நாங்கள் தேடுறேக்க அதை எங்கே தேடுறோம்? வெளி பொருள்களையும் வெளி நபர்களையும் தேடுறோம். இப்போ அதுதான் எங்களோட முதலாவது பிரச்சனை. ஏனெண்டா நாங்கள் என்ன செய்கிறோம்டா, ஒரு நிலை இல்லாத ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட இந்த உடம்பையும் இந்த மனதையும் நிலை என்று எடுத்து அதை சந்தோஷப்படுத்துறதுக்காக என்ன ஒரு நிலை இல்லாத மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு ஆ ஆளையோ ஒரு பொருளையோ நாங்கள் இந்த ஹாப்பினஸை தேடுறோம். ஆனால் உண்மையில் நீங்கள் இந்த ஹாப்பினஸை தேடுறதுக்கான அடிப்படை காரணம் என்ன? நீங்கள் உங்களோட உண்மைத்தன்மையை மறந்தபடியா, அது எங்கட அறியாமல். உண்மையில் எங்கட எல்லையற்ற உண்மைத்தன்மையை நாங்கள் தெரிஞ்சிருந்தா எங்களோட டைமை நாங்கள் வெளிப்புற பொருட்களில் மகிழ்ச்சி தருமென்று தேட மாட்டோம். ஏனெண்டா எங்களுக்கு தெரியும், வெளிப்புற பொருட்களில் ஒரு நாளும் எங்களுக்கு நிரந்தர மகிழ்ச்சி கிடைச்சதில்லை, இனியும் கிடைக்க போவதும் இல்லை.
அப்போ உண்மையில் எங்களோட துன்பங்களுக்கு ஒரு காரணம் இருக்கா, இல்லையென்றால் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கான்னு கேட்க அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு கேள்விக்கான பதில் நீங்கள் எந்த நிலையில் இருந்து கேட்குறீங்கள் அந்த பொறுத்து. நீங்கள் இந்த மட்டுப்படுத்த உடம்பும் மட்டுப்படுத்தப்பட்ட மனதும் அடிப்படையாக வச்சு கேட்டீங்களா இருக்குது. அது என்ன? உங்களோட உண்மைத்தன்மையை கண்டறிஞ்சு உங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் கண்டுபிடிக்கிறது தான். அது எங்களோட மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் எங்களோட மனதிலையும் அதுதான் நாங்கள் அண்டு நிச்சயமுண்டா இந்த கொஷனுக்கான பதில் இதுதான். ஆனால் உண்மையில் எங்களோட உண்மையான இயக்கத்தன்மையை அறிஞ்சு நாங்கள் அந்த எல்லையற்ற ஒரு விழிப்புணர்ச்சி அந்த ஒரு நிலையில் நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு இறைவன் ஒரு பொறி என்ற ஒரு அந்த ஒரு நிலையில் இந்த கொஷனுக்கு ஒரு ஆன்சர் இல்லை. ஏனெண்டா அங்கே இந்த ஒரு கொஷனே இல்லை. என்ன, நான் துன்பப்படுறேன்ண்டு. நாங்கள் துன்பப்படுறதுக்கான அடிப்படை காரணமே என்ன? நாங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் மனதும் நிற்கிறபடியா. அதுதான் உங்களை கேட்டு பாருங்கோ, நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் எப்போவாவது துன்பத்தை அனுபவிச்சிருக்கிறீங்களா? இல்லை. அதே சேம் ரீசன். ஏனெண்டா ஆழ்ந்த உறக்கத்தில் உங்களுக்கு உங்களோட மனத அனுபவம் இல்லை, உங்களோட உடம்பு அனுபவம் இல்லை. அங்கே இருந்ததெல்லாம் நீங்கள் மட்டும்தான். அதில் தான் அங்கே உங்களுக்கு எனக்கு ஹாப்பினஸ் வேணுமெண்டோ இல்லாட்டா நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன் ஒரு அனுபவம் அங்கே இல்லை. அப்போ அந்த லெவலில் இந்த கொஷனே அங்கே இல்லை. இந்த கொஷன் எல்லாம் என்ன, எங்களோட துன்பத்துக்கு ஒரு காரணம் இருக்கா, ஒரு நோக்கம் இருக்கான்னு இந்த அடிப்படை ஆன இந்த கொஷன் எல்லாம் எழுதுறதுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் எங்களோட உடம்பும் எங்களோட மனதும் எங்களோட பொடி அண்ட் மைண்ட் லெவலில் தான் இந்த கொஷன் வருகுது. எங்களோட உண்மைத்தன்மை நாங்கள் தெரிஞ்சு கொண்டா இந்த கொஷனுக்கே இடமில்லை. அப்போ இந்த கொஷனுக்கான ஆன்சர் என்னென்னா, நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஆன்மீக பாதையில் எந்த நிலையில் இருக்கிறீங்களன்றதை பொறுத்து. நீங்கள் ஒரு பிகினிங் ஸ்டேஜில் ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருந்தீங்கள் என்றால் உங்களுக்கு இந்த பொடி அண்ட் மைண்ட் தான் ரியாலிட்டி. அப்போ இப்படியான கொஷன் இருக்கும், சஃபரிங், ஹாப்பினஸ், பீஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த ஆன்மீக பாதையில் கொஞ்சம் உள்ளுக்கு போய் டீப்பாக போகக்குள்ள உங்களோட உண்மைத்தன்மையை நீங்கள் உணர வழி கிடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொஷன் இல்லாமல் போடும்.
அப்புறம் ஆன்சரும் இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களோட உண்மைத்தன்மை, நான் முதல் சொன்ன மாதிரி உங்களோட ஆழ்ந்த உறக்கம், ஆழ்ந்த உறக்கத்தில் இந்த இப்படியான ஒரு கொஷனே இல்லை. அதே மாதிரி நீங்கள் உண்மைத்தன்மையை நீங்கள் உணர்ந்த உடனே இந்த கொஷனும் அதோட உங்களை விட்டுட்டு போகும். அங்கே இருக்கிறது நீங்களும் உங்களோட அமைதியும் ஹாப்பினஸும் மாத்திரம்தான், வேறு அங்கே ஒன்றும் இல்லை.